வேதாத்திரி மகரிஷியை சந்தித்தது ஒரு பெரிய பாக்கியம் என்னுடைய வாழ்க்கையில். அது ஒரு பெரிய ஷா லாங் ஸ்டோரி இல்லை, ஷார்ட்டாக நான் சொல்கிறேனே. எண்பத்தி ஏழில் நான் வந்து அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் மேனேஜராக இருந்தேன். அப்போ வந்து ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் ராஜேந்திரன் பேர், அவர் வந்து என் கூட ட்ராவல் பண்ணிட்டு வந்தார். அந்த ட்ராவல் ஃபுல்லாக அவர் வந்து வித்தியாசமாக சொல்லி நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு வந்தார். இதெல்லாம் எங்கே பிடிச்சிங்க, இது யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்ததுன்னு, இது வந்து வேதாத்திரி மகரிஷின்னு என்னுடைய குரு. நீங்கள் சேலம் போய் அங்கே பிவி ராஜகோபால் செட்டியார்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாருங்கள், அவர் உங்களுக்கு எல்லாம் விவரம் சொல்லுவார். அப்புறம் சேலம் குகையில் அந்த மண் மன்றம் அவர் வீடு எல்லாம் அதே தான். மகரிஷி அந்த சேலம் வந்தாருன்னா அவர் வீட்டில் தான் தங்குவார். ஸோ அங்கே அவர் போய் பார்த்து முதல் முதல்ல ஆக்ன தீட்சை வாங்கினேன். அதுக்கப்புறம் அங்கே புக்கெல்லாம் பார்த்தேன், மனவளக்கலை இன்னும் நிறைய புக்ஸ் எல்லாம் பா அதை எடுத்து காமிச்சார். சும்மா ஒரு சில பேஜஸ் படித்த உடனே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இருக்கிற எல்லா புக்கையும் வாங்கிட்டேன். எல்லாத்துலேயும் அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு புக்கு தான், வியாபாரம் பண்ண போகலை. எல்லா புக்கையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் வந்து ஒரு சின்ன அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து அது புக்லேயே உட்காந்துட்டிங்களேன்னு கூட வீட்டில் சொன்னாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆவலை தூண்டக்கூடிய அந்த மனவளக்கலை புக்கு. அதுக்கப்புறம் தான் உடனே அந்த தியாகராய பாலிடெக்னிக் இருக்குது சேலத்தில், அதுக்கு எதிர சுப்புன்னு அப்போது மறை மறைந்த ப்ரொஃபஸர் லேட் சுப்பு ஐயா, அவங்க ஒய்ஃப் வந்து மரகதம் சுப்பு, எல்லாரும் மகரிஷியோட சீடர்கள் தான். அவங்க வீட்டுக்கு போயிட்டு மாடியில் அந்த மாதிரி ஒரு தேட்ச் ஷெட், அதில் வந்து ஒரு மன்றம் அவங்க அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஆகனம் முடிஞ்சு அடுத்தது துரியம் துரியாது இதெல்லாம் அங்கேயே வாங்கிட்டேன். ம இன்னும் ஃபார்மலாக இனாகரேட் பண்ணல. மகரிஷி சேலத்துக்கு வராரு, ராஜகோபால் செட்டியார் வீட்டில் தான் தங்குறாரு. அப்புறம் அவர் குகையிலிருந்து அந்த காசாக்காரனூர்ன்ற அந்த ஊர், அந்த இடத்துக்கு சேலத்தில் என்னோட காரில் கூட்டு போகிற ஒரு மகா பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அவர் கூட ட்ராவல் பண்ணி மன்றத்துக்கு போனோம். அப்புறம் அங்கே விசாரித்தார், இது என்ன பேர், என்ன காசாக்காரனூர், அது அப்படி இருக்காது, அது காசுக்காரன் ஊராக இருக்கும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அந்த காசுக்காரனூர் மனவளக்கலை மன்றம்னு போட்டு எல்லாம் அடித்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ஏரியா காசாக்காரன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் மாறிட்டாங்க. மகரிஷியோட ரெண்டாவது பாக்கியம் எனக்கு மூணு தடவை செட்டியார் வீட்டில் காலையில் ஒரு நாலு மணிக்கு அவரை போய் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி உலகநாதன் ஐயா, சுப்பையாவோட தம்பி, அவர் அவர் தான் எனக்கு துரியமும் துரியாதும் கொடுத்தவர். போய் மகரிஷி கூட வேணா பேசுங்க, ஃப்ரீயாக தான் இருக்காருன்னார். அதுவும் என்னுடைய பாக்கியம். அது நான் கேட்ட முதல் கேள்வி இதுதான், திருக்குறளுக்கு நீங்கள் ஏன் மு முழு உரை எழுதக்கூடாது? அதுக்கப்புறம் பொள்ளாச்சி மகாலிங்க ஐயாலாம் கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாதப்போ அவர் சொன்னார், யார் எந்த குறளில் சரியாக புரிஞ்சிக்கலையோ அதுக்கு மட்டும்தான் நான் விளக்கம் கொடுத்தேன், அது போதும். நம்ம இருக்கிற டைமை வந்து ப்ரொடக்டிவாக சரியான முறையில் பயன்படுத்தணும். நான் உட்காந்து எல்லாத்துக்கும் எழுதுறதை விட அது எழுதுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, இந்த ஐம்பது குறளுக்கு மட்டும்தான் நான் எழுதியிருக்கேன்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு புக்கு வடிவில் வந்தது. One of the best books Thirukkural உரையிலேயே ஐம்பது குறளுக்கு தான் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு புக்கு விளக்கம் இது வரைக்கும் வாழ்நாளில் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி ஒரு திருக்குறள் வந்து ஐயப்படாத அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல்னு ஒரு குறள் இருக்குது. அதுக்கு இருபது பக்கம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் காலத்தால் அழியாத ஒரு மாஸ்டர் பீஸ் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன். அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் கொடுத்ததில்லை. அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். திருக்குறள் அது அவரை பற்றி அவரை சொன்ன விளக்கங்கள்லாம் இருக்குது, அது நான் போகலை. மகரிஷியோட அந்த ஒரு பயணம். அடுத்தது அங்கேயே சேலத்தில் தெய்வீகம்னு ஒரு திருமண மன்றத்தில் ஒரு உலக அமைதி மாநாடுன்னு சொல்லி ஒரு கருத்தரங்கம் நடத்தினார். அதுக்கும் மகரிஷி வந்திருந்தார். அப்பவும் அவரை கூட இருந்து கிட்ட இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம். அந்த கருத்தரங்களை நன்றியுரை எனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பழகுவதற்கு ரொம்ப எளிமையானவர். இப்போ அங்கெல்லாம் ஒரு ஒரு ம மகரிஷி மகான் அப்படின்னாக்கா கிட்டேயே போக விட மாட்டாங்க. அது பெரிய இரும்பு கதவுலாம் போட்டிருக்கோம். பார்த்தோன்னே நம்ம வீட்டு ஒரு எனக்கு என்னமோ எங்கள் பெரியப்பாவை பார்க்குற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரே வயசு தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு பாக்கியம், அவர் பிறந்த ஊரான கூடுவாஞ்சேரியில் என்னுடைய அக்கா வீடு இருக்குது. பெரியப்பா மகள், அவருடைய மகன் தான் டாக்டர் திருநாவுக்கரசுன்னு என்னுடைய சகல, என்னுடைய ஒய்ஃபோட சிஸ்டர் கல்யாணம் பண்ணார். அவர் வந்து அங்கே லோகாம்பா அன்னை லோகாம்பாளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா போய் பார்ப்பார். இங்கேருந்து பக்கம் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அவங்க வீட்டிலேருந்து. அப்படியே போய் ஒரு நாள் அது மாதிரி அங் அம்மையா அம்மாவுக்கெல்லாம் நான் பார்ப்பேன், அடிக்கடி செக் பண்ணுவேன்னு. அப்போ என்னை கூப்பிட்டு போய் காமிக்கிறீங்களான்னு கேட்டால், ஓ தாராளமானு கூப்பிட்டு போனார். படுக்கையில் இருந்தாங்க. மாறா அப்போ படுக்கையில் டயர்டாக இருந்தாங்களே தவிர மாறாத புன்னகை. அந்த மகான் தான் எல்லாத்தையும் கொடு, எனக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காரு, எனக்கு என்னமா குறை, நல்லா vaazhga valamudan வாழ்த்துனாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் என்னுடைய தாயார் நான் பிறந்த சில நாட்கள்லேயே இழந்தவன். நான் எங்களை அம்மாவை பார்க்குற மாதிரியே இருந்தது. ரொம்ப நிறைவாக இருந்தது. அது ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம். இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஆழியாரில் எண்பத்தி ஏழில் நான் தீட்சை வாங்கி எண்பத்தேழு டிசம்பர்லேயே நான் ஆசிரியர் பயிற்சிக்கு தயாராகணும். அதுக்காக இதெல்லாம் பண்ணணும்னு சொ அப்போல்லாம் அகத்தாய்வு கிடையாது, சிறப்பு பயிற்சின்னு ஒன்று கொடுப்பாங்க. திருவான்மியூரில் நடந்தது. அதுக்கும் மகரிஷி அப்போ தான் வெளிநாட்டிலேருந்து வந்து அந்த பயிற்சியை அதில் அவருடைய பங்கை செலுத்தினார். அந்த அதில் ஒரு மூணு நாள் அங்கே இருந்து நான் அதுலேயும் கலந்துக்கிட்டேன். அப்போ அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கும்போது முதல்ல ஒரு சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. அது வந்து யாரும் தேடிலாம் எடுக்கலை, கேஷுவலாக ஒன்று எடுத்தாங்க. அது என்னுடைய சர்டிஃபிகேட். அது அவர் கையால் அந்த சிறப்பு பயிற்சி சர்டிஃபிகேட் வாங்கினேன். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் ஆழியாருக்கு எண்பத்தி ஏழு டிசம்பர்லேயே ஆசிரியர் பயிற்சிக்கு நான் வந்துட்டேன்.
வந்து இங்கேயும் ஒரு தொடர்ந்து மூன்று வருடங்கள் இங்கே என்னுடைய என்னுடைய ஏரியானா இப்போது நான் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்ததுனால கோயம்புத்தூர் என்னுடைய டெரிட்டரி. காரில் வந்துட்டு என்னுடைய சேல்ஸ் ஆஃபீஸர் கூட வருவார். அவர்கிட்ட வண்டியை கொடுத்துட்டு நான் ஆழியாரில் இறங்க வேண்டியது. எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, நாலு வருஷம் தொடர்ந்து ஆசிரியர் பயிற்சிக்கு வரும்போதெல்லாம் அந்த மகானை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. சிரித்த முகம், எல்லா விஷயங்களுக்கும் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அதை வந்து பாசிட்டிவாக மாற்றிடுவார். அவர் வந்து அவங்க ஏதோ ஒன்று செய்கிறாங்கல்ல அந்த தொண்டு, அதை நம்ம எடுத்துப்போம். அதை குறை சொல்ல, அதாவது குறை சொல்கிறத அவர் விரும்புகிறதே விரும்புகிறதேன்றதை மட்டும் உண குறிப்பாக உணர்த்துவார். குறை சொல்லாத வாழ்க்கை, நிறை மனம், நிறை உணர்வே இறை உணர்வுன்றத ஒரு மாடலாக இருந்து காமிச்சார். டெமான்ஸ்ட்ரேட்டிவ் லீடர்ஷிப்னு மேனேஜ்மெண்ட்டில் ஒரு டேர்ம் வரும். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்னு முன்மாதிரியாக இருந்தார், எளிமையாக இருந்தார், பண்பாக, யார் வயது வித்தியாசம் பாராமல் எல்லார்கிட்டையும் ரொம்ப இனிமையாக மரியாதையாக பேசுவார். யார் அந்த சுடு சொற்களோ இதுவோ கிடையாது, எல்லாருக்கும் மதிப்பு கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பாக்கியசாலின்னே சொல்லலாம் என்ன. ஏன்னா இந்த இருபதாம் நூற்றாண்டில் கண கிடைச்ச ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானின்னு சொல்கிறதா, தத்துவ ஞானின்னு சொல்கிறதா, ஒரு தவ யோகின்னு சொல்கிறதா, சித்தர்னு சொல்கிறதானே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மகானோட எனக்கு ஒரு நாலைந்து தருணங்கள் நெருங்கி பழகக்கூடிய அந்த வாய்ப்பு. இதெல்லாம் நீங்கள் முன்னாடி எங்கேயும் போய் ரெக்கார்டாக ஆகலை சொல்லலை. என்னுடைய கனடாவில் இப்போ நான் மன்றம் ஆரம்பித்து அது நண்பர்களோடு ஆரம்பித்து ஒரு பன்னெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அங்கே நான் சொல்லியிருக்கேன் ஒன்று ரெண்டு. இன்றைக்கி இதை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் தருணம் எனக்கு கிடைச்சிது. அது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இனிமையான அனுபவம். மகரிஷி என் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது மனக்கண்ணால் அவரை நினச்சி இதை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லி அதோடு விட்டுருவேன். அது பாட்டுன்னு ஸ்மூத்தாக போயிடும். என்னுடைய பயணம் என் வேதாத்திரியத்தோட இது ஒரு இருபத்தி மூணு ப்ளஸ் பதிமூணு முப்பத்தாறு வருஷம் அது அப்படியே போயிட்டுருக்கு. கனடாவில் இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய மன்றங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு, அமெரிக்காவிலையும் வந்து வள வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு முறையும் எனக்கு இந்த பக்கம் ஆழியார் வரும்போது கலந்துப்பேன் நான். என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே மகரிஷியோட வார்த்தைகளே இல்லை. vaazhga valamudan.